Example 4.15. In the diagram AD is a bisector of a angle A. If BD equal to 4 cm, DC equal to 3 cm and AB equal to 6 cm, find AC அப்படின்னு கேட்டிருக்காங்க. In triangle ABC, இப்போ ஒரு டயக்ராம் பார்த்துருக்கோம் ABC இல்லைங்களா? இது ட்ரையாங்கிள் ABCயில் AD is a bisector of angle A. ADன்றது bisector of angle என்னது? BC ஓடது இல்லைங்களா? அந்த பிசியை ஈக்குவலாக டிவைட் பண்ணுறத பைசெக்டார் அப்படின்னு நம்ம புரியுதுங்களா? பைனா ரெண்டு, அப்போ பைசெக்டார் ஈக்குவலாக பிரிக்குது. அதை தான் இங்கே இப்போ பிடியாவும் டிசியாவும் பிரிக்குது இல்லைங்களா? அதை தான் AD is a bisector of the angle ஏவிலிருந்து எப்படி வருது? பர்பண்டிகுலராக ஈக்குவலாக நம்மளுக்கு என்ன செய்யுது? டிவைட் ஆகுது. பைசெக்டராக நம்மளுக்கு பிரிக்கிறாங்க. அது by angle bisector theorem. Angle bisector theorem என்ன சொல்கிறது? BD by DC is equal to AB by AC இல்லைங்களா? அப்போ பிடின்றது எவ்வளவு? 4. டிசின்றது எவ்வளவு? 3. ஏபின்றது எவ்வளவு? 6. ஏசின்றது எவ்வளவு? தெரியல. அதை தான் கேட்டிருக்காங்க. சம்முலே அதை தான் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? டு ஃபைண்ட் ஏசின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஏசிக்கு பதில் நம்ம ஏசியே போட்டுடுறோம் இல்லைங்களா? அப்போ BD equal to 4 centimetre, DC equal to 3 centimetre, AB equal to 6 centimetre. அந்தந்த இடத்துல பிடிக்கு பதில் 4 சென்டிமீட்டரும், டிசிக்கு பதில் 3 சென்டிமீட்டரும், ஏபிக்கு பதில் நம்ம 6 போட்டுட்டு பை ஏசி தெரியாது, அதனால் ஏசி ஆசிட்டிஸ் அப்படியே போட்டுறோம். நம்ம எதை இப்போ கண்டுபிடிக்கணும்? நம்ம அந்த ஏசியை ஒண்டி தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த ஏசியை மட்டும் நம்ம போட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். 4 இன்ட்டு ஏசி 4 ஏசி இல்லைங்களா? அப்போ 4 AC equal to 3 into 6. அப்போ 4 AC equal to 3 8, நம்ம 3 6 ஆர் எவ்வளவு? 18 வருது இல்லைங்களா? 4 AC equal to 3 6 are 18 போட்ட உடனே ஹென்ஸ் ஏசி ஈக்குவல் டு அப்போது 18லேருந்து பை 4 இல்லைங்களா? அப்போது நம்ம அந்த 18 பை 4ன்னு வரும்போது அதை நம்ம பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கலாம்? சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு 9/2 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த 9/2வை நம்ம என்ன பண்ணுறோம்? ஈக்குவல் டு சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்ம டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு 4.5 சென்டிமீட்டர்னு கிடைக்கும். அதுதான் AC equal to 4.5 centimetre. அதை தான் நம்ம எங்கே இங்கே பார்க்குறோம்? இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த ஏசின்னு பார்க்குறோம் பாருங்கள். அந்த ஏசி தான் 4.5 சென்டிமீட்டர். புரியுதுங்களா? இதை அழகாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் போட்டு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.